ஹலோ ஆல், இன்னைக்கு நம்ம டிகே ஃபேஷனில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, அஞ்சு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தோங்க. ஆனால் நம்ம இப்போ ஆடி ஆஃபராக ஆறு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. நார்மல் மெட்டீரியல் இல்லைங்க, நல்லா மெட்டீரியலாக கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு டாப்ஸ் ஆயிரம் ரூபாயில ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பாப்கார்ன் குர்த்திஸ் பார்க்குறோம். பாருங்க எவ்வளோ பிராண்டடாக கொடுத்துருக்காங்க. நல்லா குவாலிட்டியான பாப்கார்ன் மெட்டீரியல் தான் நம்மக்கிட்ட இருக்குது. அதோட டிசைன் பாருங்களேன், ஒயிட் அண்ட் பிளாக் ஸ்டோன் வச்சு எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு. இதெல்லாம் நாங்கள் வெறும் ஆறு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் இதில் எந்த டாப்ஸ் வாங்கினாலும், இன்றைக்கி நான் வீடியோவில் காட்ட போகிற எந்த டாப்ஸ் நீங்கள் வாங்கினாலும் ஆறு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கோங்க. நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம டிகே ஃபேஷன் பார்த்தீங்கன்னா பேரூர் செட்டிப்பாளையம் போஸ்டல் காலனி லொக்கேட்டாக இருக்குங்க. பாருங்களேன் எவ்வளோ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு. அது அதே பாப்கார்ன் மெட்டீரியல் தான், ஆனால் இதில் பாருங்களேன் வேற மாதிரி பட்டன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்களேன். நெக்ஸ்ட் அதுலேயும் நான் இன்னும் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு நான் லிமிடெட் ஸ்டாக் தான் காமிச்சிட்டு இருக்கேன். நீங்கள் சீக்கிரம் உங்கள் ஆர்டர் புக் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுலேயே அதே பாப்கார்ன் மெட்டீரியல் நீங்கள் கிட்ட வேறு மாதிரி பிரிண்ட் அண்ட் மெட்டீரியல் பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது. நெட்டில் ஃபுல் டிசைன் வச்சு அப்படியே கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. உங்களோட ஆல் டாப்ஸ் ஆயிரம் ரூபாய் தாங்க. உங்களோட உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சீக்கிரம் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலர்ஸ் நிறைய நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சீக்கிரம் சீக்கிரம் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா டூ டோன் மெட்டீரியலில் பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற எல்லா கலெக்ஷனுமே ஆறு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய் தாங்க. நீங்கள் அதில் ஒரு டாப்ஸ் பாருங்களேன், ஃபுல்லாக ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்களேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் வச்சு இங்கே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயே நமக்கு நல்லா கலர்ஸ் இருக்குங்க. நிறைய நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பாருங்க, உங்களுக்கே பிடிக்கும். நேரில் கூட நீங்கள் விசிட் பண்ணிக்கலாம். நம்ம போஸ்டல் காலனியில் லொக்கேட் ஆகிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரேப் மெட்டீரியலில் அதே மாதிரி ஆறு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய் கலெக்ஷன் தான் காட்ட போகிறோம். பட்டன் பாருங்க, ஸ்லீவ்ஸ்லேயும் பட்டன் வச்சு நெக் பார்ட்லேயும் பட்டன் வச்சு எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. நமக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஆறு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய். நீங்கள் எந்த டாப்ஸ் எடுத்தாலும் ஆறு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துகிட்டு இருக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஷிஃபான் மெட்டீரியலில் ஷிஃபான் மெட்டீரியல் இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ஒரு மெட்டீரியல்.
ஒரு கலெக்ஷன் பாருங்களேன். இதுவும் நீங்க ஆறு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க. இதுல நிறைய கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நம்ம ஷாப் பாத்தீங்கன்னா போஸ்டல் காலனியில் லொக்கேட் ஆயிருக்கு. உங்களுக்கு இந்த இதுல எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபரோட உங்களை நான் அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேங்க. பாய்.